Hello friends, welcome to my channel. இப்போ நம்ம ஒரு சாம்பார் பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு மிளகா, நூறு கிராமுக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஜீரகம் எடுத்திருக்கேன் ஒரு பதினஞ்சு கிராம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, கடலைப்பருப்பும் பதினஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி. மல்லி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாயை விட பாதி அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். இதுக்கு பாருங்கள், இதை லாஸ்ட்டாக போட்டாதாங்க சாம்பார் பொடி. நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், அதனால் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மல்லியை வறுத்துக்கலாம். மிளகாயை ஃபஸ்ட்டே வறுத்தோம்னா நெடி அடிக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். மல்லியை வறுத்துக்கலாம். நல்ல வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன், கடையில் மிஷினில் அரைக்கலை. ரொம்ப நாளைக்கு அரைச்சி வச்சா வாசம் இருக்காது, அதனால் கொஞ்சமாக அரைச்சிக்கலான்ட்டு வீட்டிலையே வறுக்கிறேன். இப்போ மல்லியை வறுத்துட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், மல்லி நல்லா வாசத்தோடு வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பாத்திர தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த தட்டில் கொட்டி வச்சுட்டேன். அடுத்தது கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது அரிசியை வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொரியிற அளவுக்கு அரிசியை வறுக்கணும். இப்போ அரிசியும் பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஜீரகம் ஜீரகம் கொஞ்சம் நிறைய போட்டாதாங்க சாம்பார் பொடி நல்லாயிருக்கும். மிளகு, வெந்தயம் மூணையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. சட சடங்குது. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா சூடானதுக்கப்புறம் பெருங்காயத்தை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. ஏ மிளகாயை போடுவோம், அப்போ தான் கொஞ்சம் கமரல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தொண்டையை பிடிக்கும். எண்ணெயை ஊற்றுனதுனால தொண்டையை பிடிக்கலை, வறுத்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆறி இருக்குது பாருங்கள் வறுத்தது எல்லாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். அங்கே எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதில் வந்து விரலி மஞ்சள் போடணும். மிக்சி ஜாரில் என்னோடதில் உடச்சி போட்டாலும் தாங்காது, ரொம்ப நாள் உள்ள மிக்சி, அதனால் நான் போடலை. நீங்கள் வேணும்னா ஒரு விரலி மஞ்சள் போட்டுக்கலாம் உடச்சி. இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், செம்ம வாசத்தோட சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கலாம். பாருங்கள், சூப்பரான சாம்பார் தூள் அரைச்சாச்சு. இது நல்ல கம கமன்னு வாசத்தோடு இருக்குது. இது பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் தூள் வறுத்து அரைச்சி பாருங்கள். செம்மையாக இருக்கும் சாம்பார், டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய அம்மா கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தான் மிக்சி ஜாரில் அரைச்சி தான் அந்த காலத்திலேயே செய்வாங்க. அதை பார்த்து இன்றைக்கி நானும் செஞ்சேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.